டெல்லியில் பதினைந்து நாட்களாக போராட்டம் நடத்தி வரும் தமிழக விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து சென்னை மெரினா கடற்கரையில் மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசாரின் அறிவுறுத்தலின் பேரில் மாணவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில் தமிழக விவசாயிகள் பதினைந்தாவது நாளாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் சென்னை மெரினா கடற்கரையில் திரண்ட மாணவர்கள் திடீரென போராட்டம் நடத்தினர்.
நாங்கள் பொறுத்து பொறுத்து பார்த்தோம். சரி, இது நம்ம இறங்கினா தான் சரியாகும் போல இருக்குது. நாங்கள் டெல்லியிலையும் போய் போராடுறதுக்கு ரெடியாக இருக்கோம். இப்போ சென்னையில் நிறைய இடத்துல நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் எங்களோட ஸ்டார்டிங்கு. அங்கே முன்னாடியே விஷயம் தெரிஞ்சு போலீஸ்லாம் குவிச்சிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நாங்கள் இப்போ உட்காந்து நாங்கள் எங்களுக்கான போராட்டம் நாங்கள் தொடங்கிட்டோம். எங்கள் பசங்க எல்லாருமே பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்காங்க, ஒரு ஒரு இடத்துல இருக்காங்க, எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் கொஞ்சம் காலேஜ் அந்த மாதிரி சிரமத்தெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ போலீஸுக்கு தெரியாமல் தான் வந்திருக்கோம். இப்போ எப்படி வந்திருக்கோம் அப்படின்னா, ஒரு குழு குழுவாக வந்திருக்கோம். ஒரு நாலு பேர் தனித்தனியாக ஒரு குழு, ஒரு நாலு பேர் ஒரு ஒரு நாலு நாளாக பிரிச்சிருக்கோம். பிரிஞ்சு பிரிஞ்சு இப்போ நிற்கிறாங்க எல்லாருமே. இந்த இடத்துல வந்து இப்போ ஒரு முப்பது பேர் நாங்கள் இருக்கோம்.
மாணவர்கள் திரண்டதை அறிந்ததும் மெரினாவில் போலீசார் பெரும் அளவில் குவிக்கப்பட்டனர். காவல்துறையினரின் அறிவுறுத்தலின் பேரில் மாணவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனிடையே போராட்டம் குறித்து சமூக வலைதளங்களில் தவறான தகவல் பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநகர காவல்துறை எச்சரித்துள்ளது.